Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் அயன், கால்சியம், புரோட்டீன் நிறைந்த ராகி லட்டு, பாரம்பரியமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி சிமிலி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் ராகி மாவு. எந்த பவுலில் எந்த கப்பில் அளந்துருக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லாம் அளந்துருத்துக்கோங்க. நான் அன்றைக்கி எல்லாமே இந்த பவுலில் அளந்துருத்துருக்கேன். 250 ml cup அளவில் 1.5 கப் பிடிக்கும். தேவையான அளவு பொடியுப்பு, 1/4 டீஸ்பூன் பொடியுப்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்தெடுத்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து அடை மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்தவித கட்டியும் இல்லாமல் கலந்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அடை மாவு பதத்துக்கு கலந்தெடுத்துக்கோங்க. தோசைகள் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. ஒரு உருண்டை எடுத்து வச்சு கைகளாலேயே தட்டி விரித்து எடுத்துக்கலாம். அல்லது வாழை இலை, பால் கவர், எண்ணெய் கவர் எதுலையாவது இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தொட்டு விரிச்சு எடுத்தீங்கன்னா ஈஸியாக விரிக்க வரும். தீ குறைவான தீயிலிருந்து மிதமான தீ வரைக்கும் இருக்கட்டும். தீ ரொம்ப அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா உள்பகுதியில் வரைக்கும் வேகாது. தீ குறைவாகவே இருக்கட்டும். மேல் பகுதியில் கொஞ்சமாக நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா மறிச்சு விட்டுக்கலாம். மேலே கொஞ்சமாக நெய், திரும்ப ஒரு வாட்டி மறிச்சு விட்டுக்கோங்க. மாவு உள்பகுதி வரைக்கும் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் வயிற்றுக்கு எந்த கெடுதலும் வராது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். 3 அல்லது 4 அடையாக சுட்டெடுத்துக்கோங்க. பிச்சு பார்க்கும்போது உள்ளாடி வரைக்கும் நல்லா வெந்திருக்கணும். இனி இது கொஞ்சம் ஆறட்டும். லேசாக ஒரு சூடு இருக்கணும், அது வரைக்கும் ஆறட்டும். நம்ம எடுத்திருந்த பவுலில் 1/4 கப் அளவு எள். நான் இன்றைக்கி வெள்ளை எள் எடுத்திருக்கேன். வெள்ளை எள் தான் எடுக்கணும்னு இல்லை, கருப்பு எள் இருந்தால் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். குறைவான தீயில வச்சு நிதானமாக வறுத்தெடுத்துக்கோங்க. எள் சூடானதும் இந்த மாதிரி வெடிக்க ஆரம்பிக்கும். இனி தீயை ஆஃப் பண்ணிடலாம். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு சட்டி சூட்லேயே கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடை ஆறி வந்திருக்கு. லேசாக ஒரு சூடு இருக்குது. சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் 2 பேஜா சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அடை நல்லா வெந்து வந்தால் தான் இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுக்க முடியும். அதே நேரத்தில் கருகிடக்கூடாது. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். 3/4 பவுல் வறுத்த வேர்க்கடலை அரை பவுல்லேருந்து 3/4 பவுல் வரைக்கும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த 1/4 பவுல் எள் அல்லது 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். இந்த மாதிரி கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. ராகியோட சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், அரை கப்லேருந்து 1 கப் அளவு துருவின மண்டை வெல்லம் அல்லது பொடிச்சு கூட எடுத்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 1 கப்போட கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கேன்.
நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ உதிரி உதிரியாக இருந்த மாதிரி இருக்கும். நல்லா கலந்தெடுக்கும் போது கை சூட்லேயே வெல்லம் உருகி லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். 3/4 கப் அளவு மண்டை வெல்லம் ரொம்ப சரியாக இருக்கும். அரை கப் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக இனிப்பு சேர்க்க பிடிக்கணும்னா 1 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்திருக்கு. அடை சுடும்போதே நெய் சேர்த்து சுட்டுருக்கிறதால நல்லா வாசனையாக இருக்குது. கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துடலாம். நல்லா அழுத்தி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. ராகி, வேர்க்கடலை, எள் வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நமக்கு தேவையான அயன், கால்சியம், புரோட்டீன் சத்து இதில் நிறையவே இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. 3லேருந்து 4 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா கெட்டு போயிடும். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய ஹெல்த்தியான லட்டு ரெசிபிஸ் இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.